Panithuligal December 9, 2024. 1000 வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும் கொண்டாட ஒரு நேரம். வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜ்யங்களின் ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம். சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும். தானியேல் 7:27. லாஸ் ஏஞ்சல்ஸில் 2017ஆம் ஆண்டு விற்பனைக்கு வந்த 4 மாடி கட்டிடம் 38,000 சதுர அடி, 12 படுக்கை அறைகள், 21 குளியல் அறைகளை கொண்டது. 3 சமையல் அறைகள், ஒரு திரைக்காட்சி அறை, 85 அடி குளம் போன்ற அம்சங்களை கொண்டுள்ளது. இது முதல்ல வெறும் $250 மில்லியன் என்றார்கள். சில கோடீஸ்வரர்கள் இது போன்ற வீடுகளை வாங்குவது இன்றைய பாணி ஆகிவிட்டது. இயேசு தம்மை நேசிப்பவர்களுக்காக தயார் செய்திருக்கும் வீடுகளுக்கு இவை ஒருபோதும் ஈடாகாது. யோவான் 14 வசனங்கள் 1 முதல் 3 இயேசு பரலோகத்திலே நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துவதை குறிப்பிடுகிறது. முதல் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு நம் மீட்பர் தம் மக்களை நேரடியாக பரலோகத்திற்கு அழைத்து செல்லும் போது அவர்கள் நன்றியுணர்வின் பாடுவார்கள். சிறந்த குடியிருப்புக்காக அல்ல, அவர்களின் விடுதலைக்காக பாடுவார்கள். பாவத்திலிருந்து துன்பத்திலிருந்தும் விடுபட்டு தங்களுக்காக தம்மையே கொடுத்தவருடன் இருப்பது மீட்கப்பட்டவர்களை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள் என்று வெளிப்படுத்தல் 15:3 கூறுகிறது. வெளிப்படுத்தலின்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்துவுடனே கூட ஆட்சி செய்வார்கள். ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவனவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று வெளிப்படுத்தல் 2:26 கூறுகிறது. இவர்கள் மேல் இரண்டாவது மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் அவருடன் 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள். தேவனுடைய மக்கள் துன்மார்க்கரின் நியாய தீர்ப்பில் ஈடுபடுவார்கள் என்ற அர்த்தத்தில் அவருடன் ஆட்சி செய்வார்கள். இன்றைய செயலில் காட்டுங்கள் எந்தெந்த வழிகளில் நமது பரலோக வீடுகளில் இந்த பூமியின் வீடுகளை விட அதிகமாக பிரகாசிக்கும்னு யோசித்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 2 தீமோத்தேயு 2:11, 12, வெளிப்படுத்தல் 3:21, தானியேல் 7:18 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.